ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போறது சூழ்நிலை கணக்குகள்ல ஒப்பீடு வகை கணக்குகள் பார்க்க போறோம். இதுல எப்படின்னா ஒரு 5 நபர்கள் 6 நபர்களை அவங்களோட உயரத்துல இல்ல திறன்ல இல்ல அளவுல இந்த மாதிரி ஒப்பிட்டு கேள்வி கேட்டிருப்பாங்க. இப்ப நம்ம பார்க்க போறது உயரத்துல எப்படி ஒப்பீடு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த ஒப்பீடுகள் நம்ம என்னன்னா ஒரு கோட்டு துண்டு மூலமா போட்டுக்கணும். இவங்களோட இவங்க யார் ஹைட் அப்படின்னு செக் பண்றப்ப. இப்ப முதல் குறிப்பை பாருங்களேன். சித்ரா காவேரியை விட உயரமானவள். அப்பனா காவேரிங்கிற பொண்ணு வந்து குட்டையா இருக்கும், சித்ரா அதோட கொஞ்சம் பெருசா இருக்கும். அதாவது காவேரிக்கு இவ்வளவு போட்டோம்னா சித்ரா கொஞ்சம் அதோட ஹைட்டா போட்டுக்கோங்க. அதாவது சித்ரா காவேரியை விட உயரமானவள். அடுத்தது கீர்த்தி ஸ்னேகாவை விட குட்டையானவள். இவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க பொருந்தல, அதனால மூன்றாவது குறிப்பை போவோம். சித்ரா கீர்த்தியை விட குட்டையானவள். எங்க இருக்காங்க சித்ரா? இந்த இருக்காங்களா? அடுத்தது கீர்த்தியை விட குட்டையானவள்னா சித்ராவோட கீர்த்தி கொஞ்சம் பெருசானவங்கன்னு அர்த்தம். இப்ப இரண்டாவது குறிப்பு போங்க. கீர்த்தி ஸ்னேகாவை விட குட்டையானவள். அப்பனா அதை விட அதிகம் யாரு அப்படின்னா ஸ்னேகா. ஏன்னா கீர்த்தி ஸ்னேகாவை விட குட்டையானவள். அடுத்து மூன்றாவது குறிப்பு போங்க. ஸ்னேகா தமனாவை விட உயரமானவள். இவ ஸ்னேகா தமனாவை விட உயரமானவள்னா தமனா வந்து அதை விட கொஞ்சம் கம்மின்னு தான் அர்த்தம். சரிங்களா? கம்மியா போட்டுக்கலாம். எனில் இவர்களில் மிக உயரமானவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திரும்ப ஒரு தடவை குறிப்பு நினைவு கூறுவோம் பாருங்க. சித்ரா காவேரியை விட உயரமானவள். காவேரி குள்ளமா போட்டிருக்கோம், சித்ரா கொஞ்சம் ஹைட்டா போட்டிருக்கோம். அடுத்த குறிப்பு இந்த ரெண்டு பேரை பயன்படுத்தாதனால மூன்றாவது குறிப்பு போறோம். சித்ரா கீர்த்தியை விட குட்டையானவள். சித்ரா கீர்த்தியை விட குட்டையானவள். கரெக்டா இருக்கா? அடுத்து இரண்டாவது குறிப்பு கீர்த்தி ஸ்னேகாவை விட குட்டையானவள். அது சரியா இருக்கா? அடுத்தது ஸ்னேகா தமனாவை விட உயரமானவள். அப்படின்னா இவதான் உயரம். எனில் இவர்களில் மிக உயரமானவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, மிக உயரமானவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஸ்னேகா. இந்த மாதிரிதான் ஒப்பிட்டு கோட்டு துண்டுகளை பயன்படுத்தி போடணும். நன்றி.